அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு அருமையான ஒரு குட்டி ஸ்டோரியோட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு முதல்லயே ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். இது வந்து முழுக்க முழுக்க கற்பனை கதை. நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது எதையும் குறிப்பிடுவன அல்ல. ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் ரொம்ப வருஷமா ஒரு வைத்தியர் வந்து அங்கே இருக்க ஜனங்களுக்கெல்லாம் வைத்தியம் பார்த்துக்கிட்டு வராருங்க. அப்படி இருக்க சொல்ல புச்சா ஒரு வைத்தியர், அது அந்த ஊர்லேருந்தே ஒரு சின்ன பையன், நான் வைத்தியம் பார்க்குறேன் அப்படின்னு வந்துட்டாரு. அப்போது அந்த ஜனங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புது வைத்தியராண்ட போக ஆரம்பித்தாங்க. அதுலேயும் அந்த இளந்தாரிகள்லாம் நிறைய அந்த பக்கம் போக ஆரம்பித்தாங்க புது வைத்தியராண்ட. இப்போ அந்த பழைய வைத்தியர் சொன்னாராம், இந்த பாருங்க, நீங்கள்லாம் இத்தனை வருஷமாக தடகாத்திரமாக நோய் நொடி இல்லாமல் இருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் நாங்கள் கொடுத்த மருந்து தான். அதை விட்டுப்புட்டு நீங்கள் புச்சா ஒருத்தன் வந்தானோடனே அண்ணாட போறீங்களே அப்படின்னாராம். ஆனால் யாரும் கேட்கலைங்க. அதுக்கப்புறம் அந்த பழைய வைத்தியர் வெறுத்து போயிட்டு என்ன சொன்னாராம், அடே தற்குறி பயில்வளா, வைத்தியர் சொல்றாரு, நீங்க போறீங்களே அவன் வைத்தியனே கிடையாதுடா, அங்க போயிட்டு நீங்க அவன் கொடுக்கறத தின்னா என்னடா ஆகும், அவன் உங்களை ஏமாத்துறான்டா அப்படின்னாங்களாம். அப்போ அந்த பக்கமா போன இளந்தாரி பையன் ஒருத்த திரும்பி வந்து, வைத்தியரே நீங்க என்ன சொன்னீங்க, நாங்கெல்லாம் தற்கூரின்னு நீங்க. ஆமா அது எங்களுக்கு தெரியும். புச்சா வந்துக்கிறாரு, அவர் வைத்தியனே இல்லைன்னு சொல்றீங்க, கரெக்டு, அதுவும் எங்களுக்கு தெரியும். ஆனா இத்தனை நாளா நீங்க மருந்துன்னு ஒண்ணு கொடுத்துருந்தீங்க பாருங்க, அது மருந்தே கிடையாது, அதுவும் எங்களுக்கு தெரியும். என்ன சொன்னீங்க, இத்தனை நாளா நாங்கள்லாம் வந்து நோய் நொடி இல்லாம தடகாத்திரமா இருக்கோம்னா அதுக்கு காரணம் நீங்க கொடுத்த மருந்து. நீங்க மருந்துன்னு ஒண்ணு கொடுப்பீங்களே, அது மருந்தே கிடையாது, அதுவும் எங்களுக்கு தெரியும். அவர் ஏமாத்த போறாரு நீங்க அதானே, இத்தனை வருஷமா நீங்க என்ன பண்ணிருந்தீங்க? ஆமாங்க, புச்சா வந்த வைத்தியர் எங்களை ஏமாத்த தான் போறாரு, நாங்களும் புதுசா யார்கிட்டயாவது ஏமாத்திட்டு போவோம், எதுக்கு ஒரே ஆள்கிட்ட காலங்காலமா ஏமாத்திட்டு இருக்கிறது, வரட்டா அப்படின்ட்டு அந்த இளந்தாரி பையன் போயிட்டாராம். நல்லா இருந்ததா குட்டி கதை? ரைட். இப்போ அந்த சமத்துவ கிறிஸ்மஸ் விழா அப்படின்னு திமுக தவெக அப்படின்னு ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கொண்டு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். திமுக ரொம்ப காலமாக நடத்திட்டு வராங்க. இப்போ வந்து தவெக அவங்க வந்து கட்சி ஆரம்பித்து தேர்தல் வருகின்றதுனால அவங்களும் வந்து சமத்துவ கிறிஸ்மஸில் கலந்துக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா அரசியல் கட்சி அப்படின்னா சமத்துவ கிறிஸ்மஸ், சமத்துவ பண்டிகைகள் கொண்டாடணும் அப்படின்றது தமிழ்நாட்டில் ஒரு எழுதப்படாத விதியாகிவிட்டது. அந்த விழாவில் விஜய் அவர்கள் பேசிய விஷயம், மற்றவங்க பேசிய விஷயம், இதுதான் வந்து முக்கியமாக நம்ம பார்க்கணும். மதச்சார்பற்ற அப்படின்றது தான் வந்து தமிழகத்தில் இருக்கின்ற கட்சிகள் எல்லாரும் சொல்லிக்கொள்வது. சரி, பாஜகவை தள்ளிட்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மதச்சார்பற்ற கட்சிகள் இந்த மாதிரி மத சம்பந்தமான விழாக்களில் கலந்து கொள்ளலாமா? இது ஒரு முக்கியமான கேள்வி. அப்படி இல்லைங்க, நாங்கள் எல்லா மத சம்பந்தமான விழாக்களிலும் கலந்து கொள்கிறோம், மத நல்லிணக்கம் அதுதான் உண்மையான மதச்சார்பற்ற தன்மை. அதாவது மதச்சார்பற்ற தன்மைனா மதத்திலேருந்து அப்படி தள்ளி போயிடுறது கிடையாது, எல்லா மதங்களையும் வந்து ஒன்றிணைப்பது அப்படின்னு சில பேர் முட்டு கொடுப்பாங்க. சரி, அப்ப எல்லா மத பண்டிகைகளையும் நீங்கள் கலந்து கொள்கின்றீர்களா? எங்கேயோ உதைக்கிற மாதிரி இருக்க. சரி, ரைட்டு. இப்போ அந்த தவெக நடத்திய சமத்துவ கிறிஸ்மஸ் விழா, அதுல விஜய் அவர்கள் பேசியிருக்காரு. அதாவது இந்த பைபிளில் நிறைய கதைகள் இருக்குது. அதில் ஒரு கதை, அவரை வந்து ஏதோ சகோதரர்களே சேர்ந்து ஏதோ பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா அவர் மீண்டு வந்து அந்த சகோதரர்கள் மட்டும் இல்லை, நாட்டு மக்களையே காப்பாத்துறார், அந்த நாட்டுக்கே அரசனாகி அப்படின்னு உடனே பயங்கர விசில், அப்படி கரகோஷம் பறக்குது. அப்படி கொஞ்சம் பாஸ் விட்டுட்டு மறுபடியும் சொல்றாரு, அந்த நாட்டுக்கே அரசனாகி அப்படின்லாம் சொல்றாரு. நான் யாரை சொல்றேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வேற சொல்றாரு. அதுக்கும் பயங்கர கரகோஷம். இந்த மாதிரி கதைகள் பைபிளில் நிறைய இருக்கு, இதை படிங்க அப்படின்னு. இப்போ சில பேருக்கு சந்தேகம் வரலாம், சார் அது வந்து கிறிஸ்தவர்கள் இருக்கின்ற ஒரு இடம், அப்போ அங்கே போயிட்டு பைபிளில் நல்ல கதைகள் இருக்கு அப்படின்னு சொல்றதுல என்ன தப்பு அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அது சமத்துவ கிறிஸ்மஸ் விழா. சமத்துவ கிறிஸ்மஸ் அப்படின்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் பிற மதத்தினரையும் சேர்த்து கொண்டு கொண்டாடுவது தான் சமத்துவ கிறிஸ்மஸ் அப்படின்னு அவங்க ஒரு விதி எழுதி வச்சிருக்காங்க. அப்போ சரி, ரைட்டு, பைபிளாக இருக்கட்டும், குரானா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றதுல தப்பு கிடையாது. ஆனால் மதச்சார்பற்ற அப்படின்னு சொல்றவர் இப்படி சொல்றது சரியா தப்பா அப்படின்னு குழப்பமா இருக்கு இல்லையா? அதை தெளிய வைக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது. இப்போ வேற ஒரு கட்சியை சார்ந்தவர், சரிங்க, பாஜகனே வச்சுப்போமே, அவங்க வந்து தீபாவளி திருநாள் விழா அப்படின்னு ஒரு பண்டிகை கொண்டாடுறாங்க. அப்போ அங்கே ஒருத்தர் பேசும்பொழுது இந்த மாதிரி இந்த பாண்டவர்கள் வந்து எவ்வளோ கஷ்டத்துக்கு உள்ளானார்கள், அதுலேயும் பீமனை வந்து இந்த துரியோதனன் இருக்கான்ல, அவன்லாம் வந்து அப்படியே இந்த கைத்தால கட்டி ஆற்றுல தூக்கி போட்டுட்டான், அப்படியும் பீமன் வந்து தப்பிச்சு எப்படியோ மேலே வந்தான், ஆனாலும் அதுக்கப்புறம் துரியோதனனோட வந்து பாசமாகத்தான் இருந்தான், ஆனால் துரியோதனன் தான் கேட்கல, கடைசியில் வந்து அவங்க மேலே கொண்ட பொறாமையினால அழிஞ்சு போனான், இந்த பாண்டவர்கள் வந்து கடைசியில் வெற்றி பெற்றார்கள். இந்த மாதிரி நல்ல நல்ல கதைகளெல்லாம் மகாபாரதத்தில் நிறைய இருக்குது, இதை வந்து நீங்கள் எல்லாம் படிக்கணும் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னா உடனே இங்கே மற்ற கட்சிகளுடைய ரியாக்ஷன் என்னவா இருந்திருக்கும்? இன்றைக்கு திமுக தவெக இவர்களுக்கு இடையே ஒரு மிகப்பெரிய போட்டி நடக்கின்றது. திமுக வந்து இத்தனை வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ அதையே இன்னைக்கு தவெக கையில் எடுத்திருக்காங்க. மிகப்பெரிய அளவில் அவங்க கையில் எடுத்திருக்காங்க. அதை சமாளிக்க முடியாம திமுக மட்டும் இல்லை, அவங்களுடைய கூட்டணி கட்சிகள், அதை சார்ந்து லூசு லூசு என்று பெருமையாக அழைக்கப்பட்டவர்கள் இப்படி எல்லாருமே உருண்டு புரண்டுட்டு இருக்காங்க. மைனாரிட்டி வாக்குகளை மொத்தமா அள்ளிட்டு போயிட்டு திமுகவை ஒண்ணு இல்லாம செய்யறதுக்கு தான் வந்து தவெக கட்சி ஆரம்பிச்சுக்கிறாங்க. இவங்க வந்து பாஜகவுடைய B team, C team, D team அப்படின்லாம் ஆள் ஆளுக்கு கதற ஆரம்பிச்சிருக்காங்க. மைனாரிட்டி வாக்குகள் என்ன உங்களுக்கு மட்டும்தான் வரணும் அப்படின்னு ஏதாவது சட்டமா? யார் வேணும்னாலும் வந்து அந்த மைனாரிட்டி வாக்குகளுக்காக போட்டியிடலாம், அதை தப்புன்னே சொல்ல முடியாது.
சொல்லப்போனா மதச்சார்பற்ற கட்சிகள் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க தான் வந்து மைனாரிட்டி வாக்கு, மைனாரிட்டி வாக்கு எங்களுக்கு ஓட்டுக்கா வரணும், அதை பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. எப்படிங்க அந்த மைனாரிட்டி மெஜாரிட்டி அப்படின்றதே மத அடிப்படையில் தானே. அப்போ மதச்சார்பற்ற கட்சிகள் எல்லாரையும் ஒன்றிணைக்க வேண்டும். என்ன சொல்லியிருக்கணும்? மெஜாரிட்டி மைனாரிட்டி ரெண்டு பேரும் ஒன்னா சேருங்கோ எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லணும். ஒன்றிணைப்பது தான் மதச்சார்பற்ற தன்மை முன்னாடியே பார்த்தோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ வந்து தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கிறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? இப்போ அந்த தவெகவுடைய போட்டி அண்டு மைனாரிட்டி வாக்குகளை எப்படியே தவெக ஒட்டுக்கா அள்ள போறாங்க அப்படின்ற ஒரு பயம் திமுகவுக்கு பெரிய அளவில் வந்திருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க என்ன சொல்றாங்க, பாஜகவுடைய பி டீம் பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒர்க் அவுட் ஆகாது. நீங்க எவ்வளவுதான் வந்து விஜய் பிஜேபியோடைய பி டீம் அப்படின்னு சொன்னாலும் அதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். திருப்பி திருப்பி இது புரியாம இவங்க வந்து இதுல வேற அண்ணன் திருமா அவர்கள் சொல்லுகிறாரு, சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் பாஜக RSS பெற்ற பிள்ளைகள் அப்படின்னு. எப்படிங்க இது நிச்சயமா ஒர்க் அவுட் ஆக போவதில்லை. ஆன் the other hand எல்லாம் என்ன நினைக்க போறாங்க பார்த்தீங்களா, அவர் ஒருத்தர் வந்து மக்களுக்காக குரல் கொடுக்க போறார் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க தேவையில்லாம பிஜேபியோட பி டீம்னு சொல்லி நிற்கிறாங்க. சொல்லப்போனா இதுல சொல்ற அத்தனி பேரும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் பிஜேபியோட இருந்திருக்காங்க. காங்கிரஸ் கம்யூனிஸ்டை விட்டுருங்க, அதுல கம்யூனிஸ்ட் கூட பார்த்தீங்கன்னா 1989 VP Singh அவர்கள் பிரதம மந்திரி ஆகும்போது இந்த பக்கம் கம்யூனிஸ்ட் தாங்கி பிடிச்சிருந்தாங்க அந்த அரசாங்கத்தை, இந்த பக்கம் பாஜக தாங்கி பிடித்து கொண்டிருந்தார்கள். ஸோ ஒரே அரசாங்கம் இவங்க ரெண்டு பேருடைய தயவுல தான் ஓடிக்கொண்டிருந்தது. அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். என்ன, காங்கிரஸ் மட்டும்தான் பாஜகவுடன் அலையன்ஸ் வைக்கவில்லை. அதனால பாஜகவுடைய பி டீம் அப்படின்னா நீங்களே ஒரு காலத்துல ஏ டீம் தானே இருந்தீங்க, ரெண்டு பேரும் ஒன்னா தானே இருந்தீங்க. இன்னைக்கு இவ்வளவு சொல்றாங்களே திமுக, நாங்கள் வந்து மதவாத பாஜக, மைனாரிட்டிகளை அச்சுறுத்தும் பாஜக அப்படின்னு, குஜராத் கலவரம் குஜராத் கலவரம் இப்படி தான் சொல்லிட்டு இருப்பாங்க, மைனாரிட்டிகளை அச்சுறுத்தும் அப்படின்னு. அந்த கலவரம் எப்ப நடந்தது? நடக்கும்போது திமுக யாருடன் கூட்டணியில் இருந்தது? யார் வந்து அந்த மந்திரி சபையில் இருந்தாங்க? அப்பெல்லாம் வந்து அது மதவாத அரசு அப்படின்னு தெரியலையா? இதை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த கோத்ரா விட்டுருங்க, அயோத்தி பாபர் மஸ்ஜித், இதுதான் வந்து பெரிய இஷ்யூ அவங்க சொல்றது. அதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகுதான் பாஜகவுடன் கூட்டணியிலேயே போய் சேர்றாங்க திமுக. இதை எப்படி சொல்லுவீங்க நீங்க? இது வந்து மதவாத சக்தி அப்படின்றது அப்போ மட்டும் கிடையாதா? சொல்லப்போனால் அது பீக்கில் இருந்த நேரம்னு சொல்லலாம் இவர்களுடைய குற்றச்சாட்டுகள், குறிப்பாக காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் அவர்களுடைய குற்றச்சாட்டுகள். அப்பவே நீங்க கூட போய் சேர்ந்தீங்கன்னு மந்திரியாலாம் வேற இருந்துட்டு இப்போ வந்து அது மதவாத பாஜக மைனாரிட்டிகளை அச்சுறுத்துவது அப்படின்னு சொன்னா ஏன் இதை தாவேக்கால இருக்கிறவங்கெல்லாம் எடுத்து சொல்ல மாட்டாங்களா? பாருங்க உங்க லட்சணம் இதுதான் அப்படின்னு. இந்த கேம்ல நமக்கு வந்து எதிராக யாரும் இல்லை, அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க திமுக. ஆனால் அவங்களுடைய கேம் அதையே வந்து இன்னொருத்தர் ரொம்ப சிறப்பாக ஆடுறார் அப்படின் போது அவங்களால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. நீங்கள் மதவாத அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு அவங்களால சொல்ல முடியாது. ஏன்னா இவ்வளோ நாளாக அவங்களும் அதைத்தான் பண்ணியிருந்தாங்க. நாம் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயத்தை இன்னொருத்தருக்கு எடுத்து பண்ணும்போது அதை எப்படி நம்ம குறை சொல்ல முடியும்? அப்போது போட்டி நடக்கின்றது இங்கே. இதில் இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஒரு வழிபாட்டு தலத்தில் ஒருத்தர் பேசுறாரு, அங்கே வந்திருக்கின்ற அந்த பக்தர்கள் அவங்களுக்காக அவர் பேசுறாரு. இதை வீடியோ எடுத்து ஏகப்பட்ட மெயின் ஸ்ட்ரீம் மீடியால போடுறாங்க. அதை பார்த்தீங்களா, இது வந்து விஜய் பற்றி இன்னார் கருத்து சொல்கிறார் அப்படின்னு. ஏங்க, அங்க வந்திருக்கின்ற விசுவாசிகளுக்காக அங்க இருக்கின்ற அந்த ஒரு போதகர் பேசுகிறார். இதை எதுக்கு நீங்க எடுத்து கட் பண்ணி போடுறீங்க? அப்போ இதுக்கு பின்னாடி ஏதோ ஸ்ட்ராட்டஜி இருக்குது அப்படின்னு தெரியுது. இங்க தவெகவை பலவீனப்படுத்த வேண்டும், மைனாரிட்டிகள் அந்த பக்கம் போறதை தடுத்து நிறுத்த வேண்டும். அதுக்கு இந்த மாதிரி யாராவது பேசினாங்கன்னா உடனே எல்லாரும் அதை வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியால போடுங்க அப்படின்னு. நான் இன்னொன்று கவனிச்சேன், இதே தவெகவுடைய சமத்துவ கிறிஸ்துமஸ் விழால பேசினது மெயின் ஸ்ட்ரீம் மீடியால பெரிய அளவில் வரல, சோசியல் மீடியால மட்டும்தான் சுத்திட்டு இருக்குது. அப்பா, அதாவது யார் வந்து ரொம்ப ஃபெய்த்ஃபுல்லாக லாயலாக இருக்காங்களோ இல்லையோ, அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ரொம்ப ஃபெய்த்ஃபுல்லாக லாயலாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன் கட்சி தொண்டர்களை விட. பட் தவெகவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வெளிப்படையாக அவங்க செஞ்சிட்ருக்காங்க. அண்டு அந்த கட்சியுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்னு பார்க்கும்போதே நமக்கு நல்லாவே தெரியுது ஒரு கன்சாலிடேஷன் இருக்கின்றது அப்படின்னு. ரைட், அது அவங்க சௌகரியம். அடுத்தது ஜோசப் விஜய் அப்படின்னு, என்னங்க இப்படிலாம் சொல்றீங்கன்னு சில பேர் கேட்பாங்க. அது அவருடைய பேர் அதானே. இன்ஃபேக்ட் அவர் ஒரு தடவை லெட்டர் பேடில் ஏதோ ஒன்று எழுதி போட்டிருந்தாரு, அதில் வந்து சி ஜோசப் விஜய் அப்படின்னு தான் அவருடைய பெயர் இருந்தது. பாருங்க, உங்க பெயர் எது ஒன்றா இருந்துட்டு போட்டோம், நீங்கள் வந்து எந்த மதத்தை சார்ந்தவராக கூட இருங்க, இல்லை மதமே இல்லை அப்படின்னு சொல்றவராக கூட இருங்க, அது இங்கே பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட மதம், ஆறு இரண்டு மதங்கள், இது மூன்று மதங்கள், இல்லை நாலு மதங்கள், இதை மட்டும் வந்து நாங்கள் ஆதரிப்போம் அப்படின்னு சொல்றது, அந்த பண்டிகைகளுக்கு விழா எடுப்போம்னு சொல்றது, ஆறு ஒரு குறிப்பிட்ட மதத்தை அந்த பண்டிகைகளை வந்து நாங்கள் ஏற்க மாட்டோம், வாழ்த்து சொல்ல மாட்டோம். நீங்கள் வாழ்த்து சொல்லி எங்களுக்கு ஒன்றும் வாழ போகிறது கிடையாது, அதை விட்டு தள்ளுங்க. ஆனால் ரொம்ப பிளேட்டண்ட்டாக நாங்கள் இப்படித்தான் பண்ணுவோம் அப்படின்றத திமுக ஆரம்பித்து வச்சது. இன்னைக்கு பல கட்சிகள் வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தேர்தல் வந்து இந்த மாதிரி பிஜேபி சொல்றாங்க இல்லையா, மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் அப்படின்னு, அதனுடைய உச்சமாக இருக்கும் அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. உனக்கெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு தெரியல, ஒரு 35-40 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் குறிப்பாக பாராளுமன்ற தேர்தல் வரும்போது பார்த்தீங்கன்னா டெல்லியில இமாம் ஒருத்தர் இருப்பாருங்க, அவர்கிட்ட போயிட்டு கட்சிகள் ஆதரவு கேட்பாங்க. அவர் தேர்தலுக்கு முன்னாடி இந்த கட்சிக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லுவார். அது பெரிய விஷயமா பேசப்படும். அப்போ சோசியல் மீடியாலாம் கிடையாது, பத்திரிகைகளில் வரும். எந்த கட்சியும் பாக்கி கிடையாது. அதாவது மதச்சார்பற்ற கட்சிகள் அப்படின்னு சொல்லிக்கிற அத்தனை பேரும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவர்கிட்ட போய் ஆதரவை கேட்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி பல கட்சிகளுக்கும் அந்த ஆதரவு கிடைத்திருக்கின்றது, எக்ஸப்ட் பாஜக. அவங்க என்னைக்குமே போயிட்டு எங்களுக்கு ஆதரவு கொடு அப்படின்னு அவர்கிட்ட கேட்டது கிடையாது. ஆனால் சமீப காலமா, ஆர் ஈவன் சே ஒரு 20-25 வருடங்களாகவே அந்த மாதிரியான ஒரு செய்தி நம்ம கண்ணில் படுறதே கிடையாது. இன்ஃபேக்ட் இதை வந்து நான் காம்படிட்டிவ் கம்யூனலிசம் அப்படின்னு சொல்லுவேன். கட்சிகள் வந்து போட்டி போட்டுக்கின்னு போயிட்டு இந்த மாதிரி மைனாரிட்டிகளை சார்ந்தவர்களை சந்தித்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு கேட்கறது, அவங்க வந்து மைனாரிட்டிகள் இவங்களுக்கு தான் ஆதரவுன்றதா, இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்றதெல்லாமும் இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த செக்யூலரிசத்தில் அடங்கி விட்டது. இதே ஒரு மெஜாரிட்டி மதத்தை சார்ந்த ஒருவர் அவர் வந்து இன்னாரெல்லாம் இன்னாருக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி பாருங்க, பார்த்தீங்களா இது மதவாதம், அரசியல் சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு குய்யோ முய்யோன்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்க ஆரம்பிப்பாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, சில பேர் வந்துட்டாங்க, இதை பாருங்க, இங்கே வந்து ரிலீஜியன் மைனாரிட்டி அப்படின்னு சொன்னால் மெஜாரிட்டியில் வந்து கம்யூனிட்டி, அதாவது அந்த சமூகம், அந்த ஜாதின்னு சொல்ல மாட்டாங்களாம், அதுதான் முக்கியம், அதை புரிஞ்சிக்கலன்னா நீங்கள்லாம் நாசமாக போயிடுவீங்க அப்படின்னு குடு குடு படிச்சுட்டு இருக்காங்க. யாருக்கு அது ரொம்ப முக்கியம் எனக்கு சொல்லுங்க? இந்த ஜாதிகள் அப்படின்றது திருப்பி திருப்பி நான் சொல்றேன், அரசியல்வாதிகளுக்கு மட்டும்தான் முக்கியம். இப்போ சில பேர் சொல்லுவாங்க, இதை பாருங்க, எந்த ஒரு மதம் எடுத்துக்கிட்டாலும் அதுல வந்து பிரிவுகள் இருக்கு. ஈவன் புத்த மதத்துல கூட பார்த்தீங்கன்னா அது வந்து ஆசையை துறக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன புத்தர், அதுலேயே நம்ம வரலாற்று பாடத்துல படிச்சிருக்கோம், மகாயானம் ஹீனயானம் அப்படின்னு ரெண்டு உருவாகினது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஸ்ரீலங்கால ஒரு மாதிரி இருக்கும், ஜப்பான்ல ஒரு மாதிரி இருக்கும், சீனால ஒரு மாதிரி இருக்கும், அந்த மாதிரி வித்தியாசமா இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ மதங்கள் அப்படின்னாலே அதுல பல பிரிவுகள் இருக்க தான் செய்யும். ஆனால் மைனாரிட்டிகள் அப்படின்னு வரும்போது யாரும் இதை பத்தி பேச மாட்டாங்க அரசியல்வாதிகள். மெஜாரிட்டின்னு வந்தாச்சுன்னா மெஜாரிட்டின்னு யாருமே பேச மாட்டாங்க. இந்த சமூகம் ஜாதின்னு கூட சொல்ல மாட்டாங்க, ஏன்னா ஜாதியை ஒழிச்சிட்டாங்கல்ல இவங்கெல்லாம். இந்த சமூகம் இதுக்கு நாங்கள் தான் இவ்வளோ பண்ணோம், இந்த தலைவர்களுக்கு நாங்கள் இவ்வளோ பண்ணோம், இதுக்கு வந்து இவ்வளோ பண்ணோம், இப்படியே ஒரு லிஸ்ட் போட்டுட்டு இருப்பாங்க. எப்படிங்க அங்க மட்டும் ஒட்டுமொத்தமா இங்க மட்டும் பிரிச்சு பிரிச்சு அப்படின்னும் போது நம்ம மரமண்டைக்கு விளங்க வேணாமா? ஏன் நம்மளை மட்டும் இந்த மாதிரி பார்க்குறாங்க, அவங்கள மைனாரிட்டி அப்படின்னு ஒட்டுக்கா சொல்றாங்க, நம்மளை இந்த மாதிரி வந்து கூறு கூறா போட்டு வச்சுருக்கிறாங்களே, எதுக்காக இந்த மாதிரி ஒரு தடவை கூட நம்மளை மெஜாரிட்டின்னு அவங்க ஐடென்டிஃபை பண்ணது கிடையாது? என்னைக்காவது நம்ம யோசிக்கிறோமா? அப்படி யோசிச்சிருந்தோம்னா இன்னைக்கு இந்த மாதிரி நம்ம நிற்க வேண்டிய நிலைமை கிடையாது இந்த அரசியல்வாதிகள் கிட்ட.
நாம் அது யோசிக்கிறதே கிடையாது. நமக்கு ஜாதி தான் முக்கியம். அதை தூண்டி விடுறதுக்குன்னே ஒரு கும்பல் இருக்காங்க அரசியல்வாதிகள்ல. வந்துருவாங்க, ஐயோ ஜாதி தாங்க அடிப்படை, நீங்க அது தெரியாம பேசாதீங்க போடலாங்க. எது அடிப்படை? இந்த ஜாதிகள் அப்படின்றது வந்து அந்த கைபர் போலன் கணவாய் வழியாக வந்த ஆரிய வந்தேரிகள் அவங்க நம்ம மேல திணிச்சது இப்படிதானே சொல்லிட்டு இருக்கிறீங்க. சமஸ்கிருதம் இதுவும் அந்த ஆரிய வந்தேரிகள் திணிச்சது அப்படிதானே சொல்றீங்க. அப்ப சமஸ்கிருதம் வேணான்னு தூக்கி போட்டவங்களால அதுல இருந்து வந்த இந்தியே இங்க வேணாம் அப்படின்னு இன்னைக்கு போராடி கொண்டு இருப்பவர்களால நாங்க அந்த ஆரிய வந்தேரி கொண்டு வந்து திணிச்சது இந்த ஜாதி, இதையே நம்ம புடிச்சுன்னுக்கிறோம், அதையும் சேர்த்து சமஸ்கிருதத்தோட தூக்கி இந்திய பெருங்கடல்ல போடுங்கன்னு சொல்றதுக்கு யாருக்காவது மனசு வருதா? ஒரு உதாரணம் சொல்லிட்டா, இப்போ சில வீட்டில் வந்து கணவன் மனைவிக்குள்ள சண்டை வரும். அப்போ சில கணவர்மார்கள் என்ன பண்ணுவாங்க, கோபத்தில் மனைவி அடிச்சு உங்க அம்மா விட்டு கிளம்பி போ அப்படின்வாங்க. அப்போ அந்த மனைவி என்ன பண்ணுவாங்க, ஒரு பையில 2-3 துணியை எடுத்து வச்சுக்கின்னு கிளம்பும்போது, நான் மட்டும் வேணா, எங்கள் அப்பா வாங்கி கொடுத்த 2 வீலர் மட்டும் வேணுமா, அந்த சாவியை குர்றா அப்படின்ட்டு பிடுங்கிட்டு போயிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி தான் நானும் கேட்குறேன். அந்த ஆரியர்கள் திணித்தார்கள்னு சொல்றீங்களே சமஸ்கிருதம், அதை வாணான்னு தூக்கி போட்ட உங்களால அதே ஆரியர்கள் திணித்ததாக சொல்றீங்களே ஜாதிகள், அதை ஏன் தூக்கி போட முடியல? தூக்கி போட ஏன் மனம் வரவில்லை? ஏன்னா அதை வச்சுதான் நாங்க இன்னைக்கு பதவிக்கு வந்து நிற்கிறோம். அதை நீங்க எடுத்துட்டீங்கன்னு சொன்னா என்னங்க, இப்படியே எல்லாரையும் பிரிச்சு விட்டு எல்லாரையும் மோத விட்டு அப்படியே நாங்கள் பாட்டுக்கு எங்களுக்கு இந்த 2 கூறு, உனக்கு இந்த 3 கூறு, இப்படித்தான் இத்தனை வருஷமா நாங்கள்லாம் வந்து பதவிக்கு வந்து நிற்கிறோம். நீங்கள் டால்னு வந்துட்டு இல்லை ஜாதி வித்தியாசம்லாம் பார்க்காதீங்க, நாங்கள்லாம் ஒன்றா சேரணும் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் நடக்கிற காரியமா? திமுக அவங்க இத்தனை வருஷமா பயங்கரமாக ஃபாலோ பண்ணிட்டு வந்த ஒரு டெக்னிக், இன்னைக்கு அதை வேற ஒரு கட்சி கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னும் போது அவங்களால ஒன்றும் சொல்ல முடியல, குறை சொல்ல முடியாது. என்ன ஒன்றே ஒன்று, அது பாஜகவுடைய பி டீம் இப்படி தான் சொல்லிட்டு இருக்க முடியும். நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்கள் எவ்வளோதான் வந்து தவெக பாஜகவின் பி டீம் அப்படின்னு சொன்னாலும் அது வந்து மக்கள்கிட்ட, குறிப்பாக தவெக பின்னாடி விஜய் பின்னாடி போகிறவங்க யாருமே வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்க. இது வந்து சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் சொல்றதா நினைப்பாங்க. அதுதான் நிஜமும் கூட. ஏன்னா பாஜகவுக்கும் தவெகவுக்கும் அந்த மெர்சல் படத்துலேருந்து எவ்வளோ மோதல் நடந்தது அப்படின்றதெல்லாம் உலகத்துக்கே தெரியும். அப்படி இருக்குச்சே நீங்கள் திருப்பி திருப்பி இந்த தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி இதையே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா பைசா பிரயோஜனம் கிடையாது. ஆனால் திமுகவுக்கு வேற எதை வச்சு வந்து விஜயை தாக்குறதுன்னு தெரியல. எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. ஆனால் அதெல்லாம் விட்டு போட்டு இப்படியே பண்ணின்னு இருக்கிறாங்க. மைனாரிட்டிகள் திமுக விட்டு போகக்கூடாது, இந்த கூட்டணியை விட்டு போகக்கூடாது அப்படின்னு இந்த கூட்டணியில் இருக்கவங்க வெளில இருக்கவங்க இவங்கெல்லாம் உட்காந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் மைனாரிட்டிகள் வந்து உங்களுக்கு மட்டும்தான் ஓட்டு போடணும் அப்படின்னு ஏதாவது சட்டம் போட்டு வச்சுக்கிறாங்களா? புச்சா ஒருத்தர் வந்துக்கிறாரு, அவர் நாங்கள் தான் செய்வோம் அப்படின்றாரு. அவர் வெளிப்படையாக செய்கிறார். உங்களை மாதிரிலாம் வந்து இலைமறை காய்மறைவா செய்யலை. அவர் வெளிப்படையாக சொல்றார், ஆமாம் நான் இப்படித்தான் இப்படித்தான் எங்கள் அரசியல் இருக்கும் அப்படின்றாரு. மக்கள் அவர் பின்னாடி போறாங்க. ஏன் புலம்புறீங்க?
It's going to be very interesting. ஆனால் everything depends upon NDA. பாஜக அதிமுக இன்னமும் அதிமுகவில் வந்து தவெகவை எதிர்த்து விளையாடுவதற்கு தயங்கி கொண்டிருக்கின்றார்கள். பாஜகவில் விளையாடுறதுக்கே வந்து ஹைகமாண்டில் பர்மிஷன் கேட்க வேண்டியதாகுது. ரொம்பவே அசிங்கமாக இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்தில் முடிவெடுக்கிறது அப்படின்னாலும் இங்கே லோக்கல் தலைமைக்கு எந்த அதிகாரமும் இல்லை. எல்லாமே இந்த காங்கிரஸ் மாதிரி ஹைகமாண்ட் கல்ச்சர். அங்கே பர்மிஷன் வாங்கிட்டு அதுவும் எப்படி ஏதோ ஃபோன் பண்ணி கேட்டோமா வந்தோமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு ப்ரப்போசல், இதை இங்கே இருக்கிற ஒருத்தர் ஃபார்வேர்ட் பண்ணணும், அதை ஒருத்தர் வெட் பண்ணணும், அதுக்கப்புறம் அங்கே மேலே ஒரு 4-5 கைகள் தாண்டி அதுக்கப்புறம் அங்கே போனோம், அவங்களுக்கு 1008 வேலை இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க ஓகே சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் அது அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இறங்கி வந்து இதெல்லாம் உருப்படுற வழியா? காங்கிரஸ் நாசமாக போனதை பார்த்த பிறகும் கூட பாஜக அதை பார்த்து திருந்த வேணாமா? மாநிலத்தில் ஒரு தலைவர் அப்படின்னு வச்சுட்டு அவருக்கு முடிவெடுக்கின்ற அதிகாரம் அதை கொடுக்க முடியாதா? இப்படி பல வகை ஃபோர்ஸஸ் எல்லாம் சேர்ந்து தான் டிசைட் பண்ணணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா தேர்தல் முடிஞ்ச பிறகுதான் உங்க ஸ்ட்ராட்டஜியை ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். இது சரியான தருணம். திமுக வந்து இப்ப இருக்கின்ற நிலைமையில மினிமம் 10% வாக்குகளை அவர்கள் இழக்கப் போகின்றார்கள். திருமா அவர்கள் பயப்படுவதும் அதுக்கு தான். குறிப்பா அவருடைய சப்போர்ட் பேஸ் அப்படின்றது வந்து பெரிய அளவில் வந்து உடைய போகின்றது. இது வந்து ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் இது எப்படி இருந்ததுன்னு சொன்னா, திமுக கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால வந்து இந்த தடவை பெருசாக ஒன்றும் கேட்க முடியாது அப்படின்னு. இப்போ நிலைமை மாறிட்டு இருக்கு. மினிமம் ஒரு 10% வாக்குகள் அந்த பக்கம் போகுது அப்படின்னும் போது எல்லாரும் வந்து அதிகமாக வேணும் அப்படின்னு கேட்பாங்க. சிக்கல் எங்கே வரும் அப்படின்னா, கேட்கக்கூடிய இடத்துல முதல்ல இருப்பதுன்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸை விட்டு தள்ளுங்க, அது எல்லாமே ஹைகமாண்ட் விசிகா. ஆனால் அவருடைய அந்த பேஸே வந்து ஆட்டம் கண்டிருக்கின்றது அப்படின்றதுனால அவரால் எக்ஸ்ட்ரா கேட்க முடியாது. இப்போ அவர் சொல்றாரு, நாங்கள் ஒரு 8 சீட்டு 10 சீட்டு கொடுத்தா மட்டும் நாளைக்கு என்ன முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வச்சிட போறாங்களா அப்படின்னு. அவங்க உட்கார வைக்கிறாங்களோ இல்லையோ, நாமளே அதை வானான்னு சொல்லிடுவோம் போல இருக்குது. ஒரு முயற்சி தானே. ஏன் கேட்கறது? ஏங்க எத்தனை நாளைக்கு இங்கே வந்து 4 MLA 2 MP இப்படியே போயிட்டு இருக்கிறது? ஒரே ஒரு மந்திரி சபையில் எங்களுக்கு இடம் கொடுங்க, ஏன் கொடுக்கக்கூடாது? எம்எல்ஏ சீட்டு இத்தனை கொடுக்குறீங்க, ஒரு மந்திரி கொடுக்கக்கூடாதா எங்களுக்கு அப்படின்னு கேட்க வேண்டியது தானே. என்ன ஆயிட போகுது? உடனே பாசக வந்துடும் அப்படின்னு வேண்டியது. எதை கேட்டாலும் பாஜக வந்துடும், பாஜக வந்துடும். இப்படி பாஜக வந்துடும் வந்துடும் சொல்லியே எத்தனை நாளைக்கு மக்களுடைய உரிமைகளை நசுக்க போகின்றீர்கள்? எளிய மனிதனுக்கும் அதிகாரம், கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் என்னைக்கு தான் வருது? எத்தனை வருஷமா நீங்க கூட்டணியில் இருக்கீங்க? மாறி மாறி இருந்தாலும் சரி, எத்தனை வருஷமா நீங்க கூட்டணியில் இருக்கீங்க? எத்தனை வருஷமா கட்சியில பயணப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள்? ஒரு மந்திரி நீங்க சொல்ற பாசிச பாஜக அவங்களுடைய மந்திரி சபையிலலாம் வந்து இந்த மாதிரி கூட்டணி கட்சிகள் பெரிய பெரிய மந்திரி சபை மந்திரி போஸ்ட் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. அவங்க வந்து யாரும் இந்த மாதிரி கூட்டணி அதெல்லாம் பேச்சே கிடையாது அப்படின்னு பாஜக சொல்லவே இல்லை. ஏன் திமுக மட்டும் வந்து அப்போ பாஜகவோட திமுக மிகப்பெரிய கட்சியாகி விட்டதா உலகத்திலேயே, அதனால தான் கூட்டணி ஆட்சி கிடையாதுன்றாங்களா? காலம் கனிய வேண்டும். எப்பொழுது திமுக அதிமுக இந்த பிரதான கட்சிகள் வந்து பலகீனம் அடைகின்றார்களோ அப்போதுதான் கூட்டணி ஆட்சி சாத்தியமாகும் அப்படின்னா, அப்ப பலகீனப்படுத்துங்கள் செய்வீங்களா? கேட்ட உடனே பாஜக வந்துடும், இப்படியே தான் சொல்லிட்டு இருக்க போறாங்க. இதுதான் திருமா அவர்களுடைய ஓட் பேஸு காணாம போறதுக்கு காரணம். இவர் எதை கேட்டாலும் பாஜக வந்துடும் பாஜக வந்துடும் இப்படியே சொல்லி நிற்கிறாரு. நமக்கு வந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, இதெல்லாம் வந்து 2016 பேசினாங்க, அதுக்கப்புறம் பேசுறதே இல்லை. அப்ப இது நமக்கு சரிப்பட்டு வராது, நேராக ஆட்சியில போயிடலாம் அப்படின்ட்டு எல்லாரும் தவெக பக்கம் போயின்னுக்கிறாங்க. இது திமுகவுக்கு தெரியாதா? இந்த நேரத்தில் அவர் வந்து எங்களுக்கு சீட்டு வேணும்னு கேட்டால், அதிக சீட்டு வேணும்னு கேட்டால், இருக்கிற சீட்லேயே வந்து பாதியை குறைச்சிடலாமான்னு பார்க்குறேன், எங்கே இருக்குது உங்கள் ஓட் பேஸ், எல்லாம் தான் அந்த பக்கம் போயிட்டாங்களே அப்படின்னா என்ன பண்ணுவார்? ஸோ மறுபடியும் சொல்கிறேன், it's going to be an interesting fight. தவெக ஜெயிக்க முடியாட்டாலும் திமுகவுடைய ஓட்டு வங்கியில் ஒரு மிகப்பெரிய ஓட்டையை போட போகிறாங்க. ஆனால் அந்த ஒரு சுச்சுவேஷனை சாதகமாக பயன்படுத்தி கொள்வதற்கு இந்த நிமிஷம் வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி தயாராக இல்லை. இதுதான் உண்மை. மீண்டும் அடுத்த போல சந்திப்போம். வணக்கம்.